ஹாய் ஹலோ my dear மக்களே, எல்லாருக்கும் ஒரு காலை வணக்கம். சரிங்களா? நான் தான் உங்களை Amutha Surya பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ உடனுக்குடன் வரும். சரிங்களா? இன்றைக்கி என்ன கையில் க்ளவுஸ்லாம் போடுன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி வந்து கலர் வைக்க போகிறோம். நான் வீட்டிலேயே கலர் வச்சு விட்ருவேன் எல்லாருக்கும். அது எப்படி பண்ணுறது, ஈஸியாக வீட்டிலேயே கலர் வைக்கிறது. நீங்கள் போய் பார்லர்லாம் வச்சிங்கன்னா அதுக்கு சார்ஜ் நிறையா பண்ணுவாங்க இல்லையா? அதனால் வந்து வீட்டிலேயே நீங்கள் எப்படி கலர் வைக்கிறது அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த வீடியோ பண்ணுறேன். சரிங்களா? செல்ஃபாக வைக்கிறது எப்படின்னு இன்னொரு டைம் பண்ணுறேன் நான். இன்னொருத்தவங்களுக்கு எப்படி நான் வைக்கிறேன் அப்படின்னு பாருங்கள். அது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு வச்சு விடலாம். சரிங்களா? அதுக்கான வீடியோ தான் இது. ஸ்கிப் பண்ணாம ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆ சரிங்களா? இன்றைக்கி என்ன மேக்கப் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கீங்களா? பார்க்க எதுவும் தப்பான சரி, சண்டே, அதனால் காலைல எந்திரிச்சோன்னே கலர் வைக்கிறோம்னு சொல்லிட்டு அதனால் அப்படியே வந்தாச்சு. அதனால் இன்றைக்கி மேக்கப் எல்லாம் கிடையாது. இப்போ இப்படி நேச்சுரல் லுக்கில் தான் இருப்பேன். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலர் வந்து உங்களுக்கு என்ன கலர் சூட்டபிள் ஆகுதோ அந்த கலர் வச்சுக்கலாம். கார்னியர், லோரியல், என்ன வேணாமா நிறையா வந்திருக்கு. இண்டிகா அப்படின்னு நிறையா கலர் வந்திருக்குது. அதில் உங்களுக்கு என்ன கலர் உங்களுக்கு சூட்டபிள் ஆகுதோ, உங்களுக்கு எந்த கலர் இப்போ எப்பயும் போட்டுருக்கீங்களா ரொட்டீனா அது மாதிரி போட்டுக்கோங்க. சரிங்களா? ஃபஸ்ட் டைம் கலர் வைக்கிற மாதிரி இருந்தால் ஸ்கின் அலர்ஜி மாதிரி இருக்கும். ஸ்கின்னில் வச்சு டெஸ்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எதுவும் அரிப்பு எப்படி எது வருதா போதா வருதான்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு அப்புறம் தான் அது மாதிரி பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அலர்ஜியில் வந்து ஏதாவது உங்களுக்கு ஏதாவது எஃபெக்ட் ஆயிரும் ஸ்கின்னில். சரிங்களா? அதனால் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஃபுல்லாக கலர் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ இதை அப்ளை பண்ண போகிறோம். பார்த்தீங்களா? ரெண்டு பக்கம் நல்லா முடி சிக்கு எடுத்துகிட்டு ரெண்டு பக்கம் வா வாகு எடுத்து நல்லா பண்ணியாச்சு. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எடுத்துக்கோங்க. இது மாதிரி ப்ரெஷ்லேயே கோன் மாதிரி கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, தெரியுதா உங்களுக்கு? அதில் வந்து ஒரு பார்ட்டிசன் மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி பார்ட்டிசன் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வைக்கிறதுக்கு நல்லா கிளியராக இருக்கும். எல்லா பக்கமும் ஃபுல்லாக வரும். பாருங்கள் எப்படி வந்துருக்கு. இப்படி எடுத்துட்டு இல்லையா? இப்படி எடுத்து பிறகு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வச்சிங்கன்னா இந்த வெள் முடி வெள்ளை முடி ஃபுல்லாக இதாக இருக்கும். முடி அப்ளை பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். பார்லரே இப்படி தான் வைப்பாங்க. அதனால் அந்த மெத்தட்லேயே அப்படியே வச்சுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா? ஃபுல்லாக கவர் ஆகிடுச்சு பாருங்கள் ஃபுல்லாக இதில். அப்புறமா அதே மாதிரி அதே ரோலை அப்படியே எடுத்துக்க வேண்டியதான். பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு நீங்கள் பார்ட்டிசன் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இப்போ இந்த இடத்துல நம்ம அப்ளை பண்ண போகிறோம். அவ்வளோதான்.
சரிங்களா? ஃபுல் கவரேஜ் ஆயிடுச்சு பாருங்கள். இங்கே இதே மாதிரி தான் ஃபுல்லாக வைக்க போகிறோம். இந்த சைடு ஃபுல்லாக வைக்க போகிறோம். சரிங்களா? இப்போ ஒரு சைடு முடிஞ்சிருச்சு ஃபுல்லாக வச்சுட்டு. அதே மாதிரி நம்ம இப்போ இந்த பக்கம் பார்ட்டிஷன் பண்ணி எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த பக்கம் அதே மாதிரி பண்ண போகிறோம். சரிங்களா? தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி பார்ட்டிஷன் பண்ணி எடுத்துகிட்டு இந்த இடத்துல அப்படியே அப்ளை பண்ண வேண்டியதான். ஈஸியான மெத்தடு தான் அது. நீங்கள் வீட்டில் உங்கள் வீட்டில் யாருக்காவது வைக்கணும்னா கூட நீங்களே செல்ஃபாக வச்சுக்கலாம் நீங்கள். சரிங்களா? இது மாதிரி எடுத்துகிட்டு இப்படி பண்ணிங்கன்னா ஃபுல்லாக இந்த இடத்துல வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஃபுல்லாக இதாயிரும். வேறு வரைக்கும் ஃபுல்லாக கலர் பிடிச்சிரும். இந்த லாங் ஹேர்லேயும் ஃபுல்லாக வந்துடும் உங்களுக்கு அப்படி. இந்த பார்த்தீங்களா, அப்புறம் அப்படியே ஃபுல்லாக ஆயிரும். அவ்வளோதான். அப்படியே ஃபுல்லாக வைக்க வேண்டியதான். நம்ம வச்சுட்டு அவங்க காட்டுற ஃபுல்லாக ரெண்டு பக்கமும் வச்சாச்சு பார்ட்டிஷன் பண்ணி. இப்போ ஃபுல்லாக நேராக எல்லாத்தையும் அப்படியே சீ விட்டிங்கன்னா எல்லா பக்கமும் அப்ளை ஆகும் உங்களுக்கு. பார்த்தீங்களா? இந்த மாதிரி அப்ளை பண்ணணும். வெளியில் சவுண்டில் பேசுறதெல்லாம் கேட்குது தானே, இங்கே அப்படி தான் கேட்கும். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இல்லையா, அதனால் எல்லோரும் வீட்டில் இருப்பாங்க, பிள்ளைங்க சத்தம் அதெல்லாம் கேட்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பேசுனாலும் அவங்க புரியாது உங்களுக்கு, தமிழ் இல்லையா, ஹிந்தி தானே பேசுவாங்க, மராட்டி பேசுவாங்க இங்கே உள்ளவங்களாம். இந்த மாதிரி ஃபுல்லாக சீ விட்டிங்கன்னா ஃபுல்லாக ஃபுல் ஹேருக்கு எல்லாத்துக்குமே மிக்ஸ் ஆகிரும் நம்மளுக்கு. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி வந்துச்சு. அப்புறம் நம்மள்கிட்ட இருக்கிற கலர்ஸ் எடுத்து அப்படியே அப்ளை பண்ண வேண்டியதான் இந்த பக்கம். சும்மா பத்து நிமிஷம் வேலை தான் இருக்கும் அது. நான் உங்களுக்கு வந்து கலர் வைக்கிறது காட்டுறதுனால டைம் எடுத்திருக்கோம், மற்றபடி ஒன்றும் இல்லை, ஒரு பத்து நிமிஷம் வேலை தான். இதே பார்லர் போனால் இதை கலர் பண்ணுறதுக்கு அங்கேயே கலர் போ அவங்க கலர் நம்ம வாங்கிட்டு போனோம்னா அதுக்கு சார்ஜ் மட்டும் பண்ணுவாங்க அப்ளை பண்ணுறதுக்கு. அங்கேயே கலர் வைக்கிற மாதிரி இப்போ கேட்பாங்க ஐநூறுரூவா அறநூறுவா. அந்த டைமில் ஐநூறுரூவா, இப்போலாம் ஜாஸ்தி கேட்பாங்க இல்லையா.
ரெண்டாயிரமா? ஆயிரரூபா ஆயிரரூபா ஆயிரரூபாயாம்மா, பார்த்துக்கோங்க. இப்போ இதோட விலை எவ்வளோது? எவ்வளோக்கு வாங்கினீங்க இது கலரு? எழுநூறுபா. எழுநூறுபாய்க்கு வாங்கியிருக்கோம். எழுநூறுவாய்க்கு வாங்கிட்டு போயிட்டு அங்கே அப்ளை பண்ணி வரதுக்கு நான் ஒன்று அவங்க சார்ஜ் கேட்பாங்க. அவங்க வந்து ஒரு எட்நூறுபா தான் கேட்பாங்க அவங்க சார்ஜெலாம் ஒரு கடைங்களை பொறுத்தளவுக்கு. அதனால் நம்ம வீட்டிலேயே இப்படி மாதிரி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. இது எத்தனை மாதம் வருமா உங்களுக்கு? ஒன்றரை மாதம் வரும். நம்ம ஃபுல்லாக தலை குளிக்கிறோம் இல்லையா, ஜாஸ்தி வெள்ளி சனி வெள்ளி செவ்வாய் சனி அது மாதிரி குளிக்கிறோம், வியாழக்கிழமை குளிப்போம். ஜாஸ்தி தலை குளிக்கிறனால அப்படி இருக்கும். தலை ஜாஸ்தி குளிக்கலைன்னு சொன்னீங்கன்னா வந்து உங்களுக்கு ரெண்டு மாதம் கூட ரெண்டரை மாதம் கூட வரும். ஒருத்தவங்களுக்கு சீக்கிரமாக ஆகாது, அவங்க யூஸ் பண்ணுற அளவுக்கு இருக்குது. தண்ணி நிறையா பண்ணி நிறையா அடிக்கடி குளிச்சோம்னா எண்ணெய் வைக்கிறோம் இல்லையா, அது மாதிரி எண்ணெய் வச்சோம்னா கொஞ்சம் சீக்கிரம் போகிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா ரெண்டு மாதம் வரையும் தாங்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுமாதிரி கலர் வந்து உங்களுக்கு என்ன சூட்டபிள் ஆகுதோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? சிலவங்களுக்கு கலர் வச்சா முடி வளரும், நிறையா வளரும். சிலவங்களுக்கு முடி கொட்டுற மாதிரி இருக்கும், கொட்டி வளரும் அந்த மாதிரி. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. திரும்ப நேரம் இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க, சரிங்களா? கொஞ்சம் எங்கே விட்டுருந்துச்சுன்னா அண்ணாருங்க. ஃபுல்லாக பண்ணியாச்சு. எப்படி பார்த்தீங்களா, ஃபுல்லாக கலர் வந்துருச்சு. ஓகே, மிச்சம் இருக்கிறத வந்து அப்படியே முடிங்களை அப்படியே இது பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி அப்படியே எடுத்துட்டிங்கன்னா பார்த்தீங்களா, கலர்ஸ் எதுவுமே இல்லாமல் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க.
ஒரு நேரம்
அப்படியே என்ன பண்ணணும், கிளிப்பிங்க அப்படி கொட்டை போட்டிங்கன்னா முடிஞ்சு போயிடுச்சு. மினிமம் ஒரு மணி நேரம் வச்சுருந்தீங்கன்னா ஒரு மணி நேரம் வச்சு க்ளீ க்ளீன் பண்ணிட்டால் குளிச்சிடலாம். நீங்கள் இல்லை கண்டிஷனர் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு, சரிங்களா? கண்டிஷனர் கொடுத்துருப்பாங்க, அதை போட்டு குளிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கலர் சூப்பராயிரும். இவ்வளோ தான் வேலை, வேறு எதுவும் எவ்வளோ வேலை கிடையாது. இதான் கண்டிஷனர் பார்த்தீங்களா இல்லையா, இது ஒரு கண்டிஷனரு. இது போட்டு போட்டு குளிச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் முடி. நல்லா அவங்களே கொடுத்துருப்பாங்க அதை, சரிங்களா? ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திக்க வரையும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Amutha Surya. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? Thank you so much, ரொம்ப நன்றி.